Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு சூப்பர் டூப்பர் காம்பினேஷன் நெக்லஸ் இல்லை பிரேஸ்லெட் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அந்த மாதிரி என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கலாம். அதோட தான் வந்திருக்கேன். பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்குங்களா. இதை பார்த்த உடனே கப்புன்னு அப்படி கிராப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் 2-3 கிறிஸ்டல்ஸோட காம்பினேஷன் இருக்குது. இது வந்து பர்ஃபெக்ட் ஸ்டோனாக இருக்குமானா இல்லை, டம்பிள் ஸ்டோன்ஸாக இருக்கும். பட் குட்டி குட்டியாக இருக்கும். இதை நீங்கள் மாலையாவோ கழுத்தில் ஏதாவது, இது வந்து 4-5 மாலை இருக்குது. ஆக்சுவலாக ஒன்று தான், இது ஒரு 6 மாலை கலந்தது. இதை ஒன்று போட்டாலே போதும். இல்லை இதை வந்து சின்னதாக பிரேஸ்லெட் மாதிரி பண்ணிட்டு போட்டாலே போதும். டம்பிள் ஸ்டோனில் வடிவில் இருக்கும். செட்டாக இப்படி ஒரு வடிவம்னு சொல்ல முடியாது. இதில் என்னென்ன காம்பினேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது Amethyst, அதுக்கப்புறம் கிளியர் குவாட்ஸ், ஸ்மோக்கி குவாட்ஸ், அதுக்கப்புறம் Citrine. இந்த எதுக்கு எல்லாம் இது பயன்படும்னா, Amethyst உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய வீடியோஸ் அமெத்திஸ்ட்டை பற்றி போட்டிருக்கோம். Amethyst வந்து ஒரு தெளிவை கொடுக்கும், மனதில் இருக்க குழப்பத்தை நீங்கும், ஃபோக்கஸ், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதில் நம்மளை ஃபோக்கஸ் பண்ண வைக்கும் அப்படின்னு. ஏதாவது ஒரு கெட்ட எண்ணங்களோ இல்லை இருந்தாலும் போக்கும். அதே மாதிரி உள்ளுணர்வு கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த Amethyst இல்லையா. கிளியர் குவாட்ஸ் அப்படி எதுக்குன்னா, இப்போ நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு, ஒரு சமன்படுத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும். எதை சமன்படுத்தணும்? இப்போ நம்ம கிளியர் குவாட்ஸ் போடும், எதிர ஒரு கெட்ட சக்தியோ இல்லை ஒரு கெட்ட எண்ணம் கொண்ட நபர்களோ அவர்களுடைய பார்வைப்படும்போது நம்ம அப்படியே எனர்ஜி டவுன் ஆகி நம்மளால பெருசாக முடியாது இல்லையா. அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நியூட்ரலைஸ் பண்ண, அதாவது நல்லிஃபைன்னு சொல்லுவாங்க, ஜீரோ ஆக்கிறது, அது வரக்கூடிய விஷயங்களை அப்படியே அடைச்சு தகர்த்து எரிஞ்சு நியூட்ரலைஸ் பண்றதுக்காக இது. அதே மாதிரி ஸ்மோக்கி குவாட்ஸ், ஸ்மோக்கி குவாட்ஸ் வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இந்த அது கொஞ்சம் லைட் கிரே கலர்ல இருக்கும், கிரேஷ் பிளாக் அப்படி சொல்றாங்களா அந்த மாதிரியான கலர்ல இருக்கும். அதனால தான் ஸ்மோக்கி. புகை எப்படி இருக்கும், ஒரு புகை மண்டலமா இருக்கும்போது ஒரு மாதிரி ஆஷ் கலர்ல, கிரே கலர்ல, கருப்பு நிறம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், ஆஷ் கலர்ல இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் இந்த ஸ்மோக்கி குவாட்ஸ். இந்த ஸ்மோக்கி குவாட்ஸ் நம்ம போட்டுக்கும் போது இது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கும். தீய கதிர்வீச்சுக்களை நம்மளிடம் அண்ட விடாது. இப்போ இந்த கிளியர் குவாட்ஸ் பார்த்தீங்கன்னா சமன்படுத்திடும், வரதெல்லாம் அப்படி ஜீரோ ஆக்கி அமுச்சு விட்டுடும் நெகட்டிவிட்டியை. அதே மாதிரி ஸ்மோக்கி குவாட்ஸ் போட்டுக்கும் போது நமக்கு பாதுகாப்பு கவசமா இருக்கும் இல்லையா. Citrine எதுக்கு? அவ்வளோ பணத்தை கொடுக்கறதுக்கு. நம்ம பணம் வேணும்னா அள்ளி கொடுக்கும் இந்த Citrine இல்லை. Citrine வந்து அபண்டன்ஸ், வெல்த் அப்படி சொல்லக்கூடிய சம்பத்து, சந்தோஷம், எல்லாமே அதாவது இவ்வளோதான் அளவில்லாமல் எல்லை இல்லாமல் கொடுக்கக்கூடியது தான் Citrine. அப்போ உங்களுக்கு பணம் வரக்கூடிய விஷயங்கள்ல தடை ஏதான இருந்தது அப்படின்னா என்ன விஷயத்த தடை? ஒண்ணு, நீங்க குழம்பி தப்பான இடத்துல பணம் போட்டு ஐயோ பணம் போட்டுட்டோமே இந்த மாதிரி ஏதாச்சு அப்படின்னு நீங்க நினைக்காம இருக்கிறதுக்கு Amethyst வந்து கரெக்டான நிர்ணயம் எடுக்க வைக்கும் உங்களை. அப்போ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல நிர்ணயம். அதே மாதிரி கண் திருஷ்டினாலேயோ இல்லை ஒரு தீய விஷயத்தினாலேயோ நம்மளுக்கு பணத்தடை ஏற்பட்டு இருந்தால் அதை உடைக்கிறதுக்கு ஸ்மோக்கி குவாட்ஸ் இருக்கு. அதை ஜீரோ ஆக்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்கும் ஸ்மோக்கி குவாட்ஸ் இருக்கு, நம்மளை பாதுகாக்கிறதுக்கும். அதே மாதிரி அதை தடையை உடைக்கிறதுக்கு நம்ம கிட்ட அண்டை விடாம பண்றதுக்கு கிளியர் குவாட்ஸும் இருக்கு. அப்போ பண வரவுக்கு தங்கு தடையின்றி வரும் இல்லையா? அப்போ இந்த நம்ம வந்து ஒரு மாலை மாதிரியோ இல்லை பிரேஸ்லெட் மாதிரியோ நம்ம கையில போட்டுக்கும் போது இதெல்லாம் சும்மா ஒரு இதை வந்து லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன்று எனக்கு இந்த செயின் மாதிரி பண்ணிட்டு போட்டுக்கலாம்னா இங்கே ஆக்சுவலாக ஒரு பெண்டன்ட் மாதிரி கூட போட்டு ஒரு சாரீக்கு மேட்ச் ஆவோ இல்லை உங்களுடைய அவுட்ஃபிட்க்கு மேட்ச் ஆவோ போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க, இல்லை பிரேஸ்லெட் மாதிரி போட்டுக்கணும் ஸ்டைலாக தான் இருக்கும் அது, அதனால ஸ்டைலாகவும் போட்டுக்கலாம். இது எப்போவுமே போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்பப்போ போட்டுக்கலாம். இது காம்பினேஷனும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்க்கறதுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அப்படியே அள்ளி கொண்டு வந்துட்டேன் இதை. இது இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு பணத்தடை இருக்கும் போதும் சரி, இல்லை ஏதோ வர்ற மாதிரி இருக்குங்க, கிளையண்ட்ஸ் வராங்கங்க, அவங்களுக்கு நான் பண்ணுற ஒர்க்கும் பிடிச்சிருக்குங்க, ஆனால் ஏதோ ஒரு வகையில் எனக்கு பணம் வராமல் போகுது அப்படின்னு சொல்லும்போது இது பெரும் அளவில் உதவும்.